டீ கடையில் congress 2 லட்சம் கடன் பாக்கி, டீ விநியோகம் ரத்து. எஸ். மும்பை நகர congress கமிட்டியின் தலைமை அலுவலகம் டீ வாங்கிய வகையில் ரூபாய் 2 லட்சத்தை பாக்கி வைத்துள்ளதால் தொடர்ந்து டீ விநியோகம் செய்ய கடைக்காரர் மறுத்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மும்பை ஆசாத் மைதானம் பகுதியில் congress கட்சியின் மும்பை நகர தலைமை அலுவலகம் இயங்கி வருகிறது. இதன் பின்பகுதியில் குஜராத்தில் இருந்து வந்து குடியேறியுள்ள இந்தர் ஜோஷி என்பவர் பல ஆண்டுகளாக டீ கடை நடத்தி வருகிறார். இங்கிருந்துதான் மண்டல congress கட்சி அலுவலகத்திற்கும் வரும் பிரமுகர்களுக்கும் டீ விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. மத்தியிலும் மாநிலத்திலும் அதிகாரத்தில் இல்லாத congress கட்சிக்கு தற்போது பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அருகே உள்ள டீ கடையில் வாங்கிய டீ மற்றும் நொறுக்கு தீனிக்கு கூட பணம் செலுத்த முடியாத நிலையில் அந்த கட்சி தடுமாறுகிறது. கடையில் டீ வாங்கிய வகையில் ரூபாய் 2 லட்சம் வரை கடன் உள்ளது. இதனால் கடை உரிமையாளர் congress அலுவலகத்துக்கு டீ விநியோகம் செய்வதை நிறுத்திவிட்டார். இது தொடர்பாக கடை உரிமையாளர் இந்தர் ஜோஷி கூறுகையில், எனது கடையில் இருந்துதான் congress அலுவலகத்திற்கு கடனுக்கு டீ சப்ளை செய்யப்பட்டது. வாங்கிய டீக்கான தொகையை நீண்ட நாளாக செலுத்தவில்லை. இதனால் தற்போது அவர்களுக்கு டீ வழங்குவதை நிறுத்திவிட்டேன் என்றார். இது பற்றி மும்பை congress கமிட்டி தலைவர் சஞ்சய் நிருபமிடம் கேட்டபோது, அந்த டீ கடைக்காரருக்கு கட்சி பாக்கி வைத்திருப்பது உண்மைதான். இது பற்றி சில நாட்களுக்கு முன்புதான் எனது கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. ரூபாய் 4 லட்சம் பாக்கியில் ஏற்கனவே ரூபாய் 2 லட்சம் செலுத்திவிட்டோம். விரைவில் மீதி தொகை 2 லட்சத்தை செலுத்திவிடுவோம் என்றார். இனி இது போல இந்திய அரசியல் மற்றும் கட்சிகள் பத்தின சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க PakkaTv.